Hi friends, welcome to our channel Thilaga Style. பொங்கல்னாலே எல்லார் வீட்டு வாசல்லையும் கலர் கோலப்பொடி வச்சு கோலம் வந்து போட்டிருப்பாங்க. அந்த கலர் கோலப்பொடியை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி வந்து கலர் பொடி வந்து செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். கலர் கோலப்பொடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை கலர் கோலப்பொடி வந்து கடைகளில் வந்து வாங்கிக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கலர் கோலப்பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டில் வந்து தட்டிக்கலாம். அதில் வந்து தட்டிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது தான் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளை கலர் கோலப்பொடி வந்து தட்டியாச்சு. இப்போ கலர் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் எடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசரி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். ஒரு எல்லோ கலருக்காக வந்து இந்த கேசரி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் கேசரி பவுட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் பொடி வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து ஒரு பவுலில் வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு கொஞ்சம் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் ஆகி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கலரை வந்து அப்படியே நம்ம வந்து கோலப்பொடியில் வந்து ஊற்றிடலாம். கோலப்பொடியில் ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. கோலப்பொடியை வந்து நம்ம கையால் தான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா ஒன் போல் வந்து படும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து ஒரு பேப்பரில் வந்து இந்த கோலப்பொடியை வந்து நம்ம வந்து தட்டி வச்சிடலாம். நீங்கள் வந்து கேசரி பவுடர் வந்து கம்மியான அளவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் லைட் கலராக சேரும். அதே நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்கும் நமக்கு. ஏன்னா இது வந்து ஈரமாக இருக்கும்போது டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். இது காஞ்ச உடனே கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதோட கொஞ்சம் நல்லா வந்து டார்க்காக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பேப்பரில் வந்து விரித்து தட்டிடலாம். இப்போது பேப்பரில் தட்டிட்டு நீங்கள் வந்து காய வச்சுருங்க. ஃபேன்லனாலும் காய வைக்கலாம், இல்லைன்னா சும்மா இருந்தாலும் அதுவே ஒரு 1 or 2 ஹவர்ஸில் வந்து நல்லா வந்து காஞ்சிரும். ஃபேன்லனா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் காய வச்சா போதும். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கலர் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதே மாதிரி அதே பிளேட்டில் வந்து அடுத்து ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளை கோலப்பொடி வந்து சேர்த்தாச்சு. இப்போது நான் வந்து அடுத்து என்ன கலருக்காக என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நீலம் வந்து ஆட் பண்ண போகிறேன். சொட்டு நீலம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த சொட்டு நீலத்தை தான் வச்சு நான் வந்து அடுத்த கலர் வந்து ரெடி பண்ண போகிறேன். சொட்டு நீலத்தை அப்படி டைரெக்டாகவே நம்ம வந்து கோலப்பொடியில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அது வந்து தண்ணியாகவே லிக்விடாக தானே இருக்கிறதுனால அதில் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ கோலப்பொடியில் வந்து மிக்ஸ் ஊற்றிட்டு நல்லா வந்து நம்ம கையாலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து டார்க்காக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா டார்க்காக வேணும்னா நல்லா கூட கொஞ்சம் சொட்டு நீலத்தை வந்து ஊற்றிக்கோங்க. லைட் கலராக வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியான அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் அதே மாதிரி ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் தட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம சொட்டு நீளத்தில் வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே ஆட் பண்ணுறதுனால இது வந்து ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லா வந்து ட்ரை ஆயிரும். நமக்கு வந்து கோலம் போடுறதுக்கு வந்து இந்த கோலப்பொடி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து அடுத்த கலர் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வந்து வெள்ளை கோலப்பொடி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அடுத்து பண்ண போகிற கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வித் ரெட் கலருக்கு வந்து நான் வந்து கேசரி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். இதுவும் எங்கள் வீட்டில் வந்து ஏற்கனவே இருந்த கலர், அதனால் நான் வந்து இதை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே அதே மாதிரி ஒரு பவுலில் வந்து தட்டிட்டு கொஞ்சம் வந்து கரைக்கிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கேசரி பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் வந்து குங்குமம் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் குங்குமம் இருந்துன்னா அந்த குங்குமத்தை இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதை நீங்கள் வந்து இந்த கோலப்பொடியில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு வித் ரெட் கலர் கோலப்பொடி வந்து கிடச்சி. இந்த கேசரி பவுடரை வந்து நீங்கள் கரைக்கிறதுக்காக தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கோலப்பொடி வந்து காயறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியான அளவுலேயே சேர்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து கோலப்பொடி வந்து நல்லா காஞ்சி நமக்கு வந்து கோலப்பொடி வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதே நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதே அதேமாதிரியே நம்ம வந்து ஒரு பேப்பரில் தட்டி காய வச்சிடலாம். இது எல்லாமே நமக்கு செய்கிறதுக்கு ஒரு 10 to 15 நிமிஷம் தான் ஆகும். அந்த அளவுக்கு தான் டைம் எடுக்கும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு கலர் கோலப்பொடி வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்த கலர் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்த கலர் பண்ணுறதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரெட் கலரில் இங்க் பாட்டில் வந்து உண்டு. அதனால ரெட் கலர் இங்கை வந்து நான் வந்து இப்போ கோலப்பொடியில் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதே வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு டார்க் ரெட் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். நான் கொஞ்சம் கூட கொஞ்சம் வந்து கோல இங்க் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே அதேமாதிரி ஒரு பேப்பரில் வந்து போட்டு வந்து தட்டிடுங்க. தட்டிட்டு நல்லா வந்து காய வச்சிடலாம். நம்ம இங்க்லாம் ஊற்றும் போது டக்குன்னு வந்து கலர் பொடி வந்து டக்குன்னு வந்து காஞ்சிரும். உங்களுக்கு ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே கலர் கோலப்பொடி வந்து ரெடி ஆயிரும். இப்போ அடுத்த கலர் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்த கலர் வந்து பண்ணுறது வந்து எங்கள் வீட்டில் ப்ளூ கலர் இங்க் வந்து இருந்தது. கண்டிப்பாக ப்ளூ கலர் இங்க் வந்து உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளூ கலர் இங்க் வந்து நான் கோலப்பொடியில் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டார்க் ப்ளூ கலர் வேணும்னா நல்லா நிறையா வந்து இங்க் வந்து ஊற்றிக்கோங்க. கம்மியான லைட் ப்ளூ கலர் வேணும்னா கொஞ்சம் கம்மியான அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. நிறையா வந்து ஆனால் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கோலப்பொடி வந்து காயறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதையும் நான் வந்து அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து காய வச்சிடலாம். இப்போதைக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு 5 கலர் கோலப்பொடி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போது ஒரு 1 or 2 ஹவர்ஸில் வந்து காய வச்சிடலாம். நான் வந்து ஃபேன் எதுவுமே போடலை, சும்மா தான் வந்து காய வச்சுருக்கேன். காய வைக்கிறதுக்கு முன்னால் அந்த கலர் கோலப்பொடி வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது காஞ்ச உடனே ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக கரெக்டாக வந்து வந்துடும். உங்களுக்கு இது போக நிறைய கலர்ஸ் வேணும்னா நான் லாஸ்ட் இயர் ஏற்கனவே கலர் கோலப்பொடி வந்து ரெடி பண்ணுறது வந்து ஒரு 10 கலர் வந்து எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. அதில் நிறைய கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான கலர்ஸுமே வந்து இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், போய் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்மளோட கலர்ஸ் எல்லாமே ஓரளவு வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே உங்களுக்கு பார்க்குறதுக்கே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அப்போல்லாம் நமக்கு இருந்ததுக்கும் இப்போ நமக்கு வந்து இருக்கிறதுக்கும். இப்போ வந்து எடுத்து நமக்கு வந்து கையில் வந்து நம்ம கோலப்பொடி வந்து போடும்போது பாருங்கள், உங்களுக்கு நல்லா அழகாக வந்து வந்துடுது. இப்போ நம்ம இது வந்து கலர் கோலப்பொடி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண கலர் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கடைகள்லாம் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இருக்காது. நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு இந்த கலர் பொடியை வச்சு நீங்கள் வந்து கோலம் போட்டிங்கன்னா எல்லாருமே கேட்பாங்க, வித்தியாசமான கலராக இருக்கே, இதெல்லாம் எங்கே வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நான் வந்து வீட்டில் தான் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா யாருமே வந்து நம்ப மாட்டாங்க. அப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ வந்து நான் வந்து சொட்டு நீளம் இங்கில் செஞ்ச கலர் கோலப்பொடியெலாம் எல்லாமே சீக்கிரத்தில் வந்து காஞ்சிருச்சு. அதே கேசரி பவுடரில் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அது மட்டும் இன்னும் கொஞ்சம் வந்து காயலை, சீக்கிரத்தில் வந்து காஞ்சிரும். காயாதனால அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கலர் பொடி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து நமக்கு வந்து காஞ்சிரும். காஞ்சாச்சுன்னா நமக்கு வந்து கோலம் போடுறதுக்கு வந்து ரெடி ஆயிரும் இந்த கலர் கோலப்பொடி எல்லாமே.
இந்த.
உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு கலர் கோலப்பொடி வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து கலர் கோலம் வந்து போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.